Good afternoon friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி.
ஒன்பது. முயற்சி செய்யாமல் அழிவதை விட முயற்சி செய்து தோல்வி அடைந்தால் சிறப்பு. ஹார்பர் அண்ட் ரா என்பது அமெரிக்காவில் பெரிய புத்தக வெளியீட்டு கம்பெனி. அவர்கள் நூற்று நூற்று கணக்கான வகை புத்தகங்களை வெளியிடுகிறார்கள். பல்கலைக்கழகம், ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு போய் அங்குள்ள பிஹெச்டி தீசிஸ், டாக்டர் படிப்பு report, survey report, survey report போன்றவற்றை பரிசீலனை செய்து சிலவற்றை வெளியிடுவது ஒரு பழக்கம். இம்மாதிரி வெளியீடுகள் பத்து பன்னிரண்டு முதல் ஆயிரம் பிரதிகள் வரைதான் விற்கும். ஒரு சமயம் மிசன்சி கம்பெனியின் ரிப்போர்ட் ஒன்றை படித்து அதை வெளியிட வேண்டி எழு எழுதியவராகிய பீட்டர்ஸ் என்பவருக்கு கடிதம் எழுதினார்கள். பீட்டர்ஸின் அந்த ரிப்போர்ட் கம்பெனியிலேயே எல்லோரும் ஒத்துக்கொண்ட ஒன்றுதன்று. நீங்கள் வெளியிடுவது பற்றி எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆயிரம் பிரதி கூட விற்காது என்பதே என் அபிப்பிராயம் என பீட்டர்ஸ் பதில் எழுதினார். கம்பெனியார் பத்தாயிரம் பிரதி விற்கும் என்று கருதி வெளியிட்டார்கள். மூணு ஆண்டுகளில் அந்த புத்தகம் ஐம்பது லட்சம் பிரதிகள் விற்பனை ஆயின. தாம் எழுதிய ரிப்போர்ட்டின் திறன் தமக்கே தெரியவில்லை. இது சமீப காலத்து நிகழ்ச்சி. ஒரு கெஜட் பதவி உத்தியோகஸ்தர் அவர்கள் லாக்கா டைரக்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வேலை நீக்கம் செய்தார். எல்லோரும் அவரை டைரக்டருக்கு மேலே செக்ரட்டரிக்கு அப்பீல் செய்ய சொன்னார்கள். எங்கள் இலாக்காவில் கடந்த இருபது ஆண்டுகளாக டிபார்ட்மெண்டில் நினைவு இருக்கும் வரை டைரக்டர் எதிராக செக்ரட்டரிக்கு செய்த அப்பீல் மனு ஒன்று கூட பலிக்கவில்லை. எதற்கு நான் அப்பீல் செய்வது என்றார். கடைசியில் ஒருவாறாக அப்பீல் செய்தார். மூணாம் நாள் மீண்டும் வேலையில் அமர்ந்த செக்ரட்டரி ஆர்டர் போட்டு விட்டார். டைரக்டர் செய்தது தவறு, அவரை தண்டிக்க வேண்டும். அப்பீல் மனு வந்தால் உடனே ஆர்டர் போடலாம் என செக்ரட்டரி காத்து கொண்டிருந்ததாக பின்னர் தெரிய வந்தது. நம் நிலையில் முழு நியாயம் இருந்தாலும், பெரிய உண்மை இருந்தாலும், சத்தியம் நேர்மை இருந்தாலும் பல சந்தர்ப்பங்களில் நாம் வாயை திறக்கவே முடியாது. காலம் நடைமுறைக்கே. பணம் பேசும், பெரிய இடத்து நிற்கும். ஏழை சொல் அம்பலம் ஏறாது. செல்வாக்கின் எதிரே நின்று போராட சக்தி இல்லை என்ற நிலைமையிலும் கூட கேட்காமல் அழிவதை விட கேட்டுவிட்டே தோல்வி அடையலாம் என்ற மனநிலைக்கு வாழ்க்கையில் சில சமயங்களில் பலன் கிடைப்பதுண்டு. அன்னையிடம் அந்த மனநிலைக்கு தவறாமல் நூற்றுக்கு நூறு பலன் கிடைக்கும். தனக்கென்று இருந்த அத்தை மகளுக்கு ஐஏஎஸ் மாப்பிள்ளை வந்த பின் இந்த பிஏ கிளர்க்குக்கு பேசுவது என்பது ஒரு சந்தர்ப்பம். கோயக்காவோ எம்பி சீட்டுக்கு நின்று விமானம் மூலம் விளம்பரம் செய்யும் போது கோர்ட்டுக்கு போகாத வக்கீலுக்கு ஜெயிக்க சந்தர்ப்பம் ஏது? அட்வான்ஸ் இல்லாமல் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு கிரய பத்திரம் எழுதியதாயிற்று. ஆறு மாதம் காலாவதியாக போகிறது. கிரயத்துக்கான ரொக்கம் கிடைக்கவில்லை. ரொக்கம் கொடுக்காமல் கிரய பத்திரத்தை ரிஜிஸ்டர் செய்து கொண்டு என்று எப்படி வாய் வந்து கேட்பது? இது நடக்காது, நடக்கவே
நடக்காது என்று பகுத்தறிவுக்கும் நாட்டு வழக்கறிஞருக்கும் பூர்ணமான நிதர்சனமான தெரிந்தாலும் நம்மிடம் உண்மை இருந்தால், மனதில் சத்தியம் இருந்தால் சந்தர்ப்பத்தின் நிலை ஒதுக்கி வைத்துவிட்டு முயன்று பார்ப்பதில் தவறில்லை. அன்னை பக்தர்களுக்கு அது நல்ல முயற்சி, தவறாது பலிக்கும்.